இப்ப சில பேர் வந்துட்டு சொல்லுவாங்க, உங்களுக்கு இந்த விஷயம் நடக்கணுமா, இந்த கோவில்ல போய் இந்த திசையில இந்த மாதிரி deepam போடுங்க அப்படிங்கிறத சொல்லுவாங்க. தீபங்கள் ஏத்தும் போது ஏதாவது முக்கியமா மந்திரங்கள் இருக்கா? இந்த மந்திரம் சொல்லிதான் deepam ஏத்தணும்னு ஏதாவது வழிமுறை இருக்கா?
கண்டிப்பா இருக்கு. deepam ஏத்தும் போது வந்து ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா தீபத்துக்குன்னு ஒரு தேவதை இருக்கா, தீப ஜோதின்னு அவ பேரு.
ம்.
அந்த தேவதையை ஃபர்ஸ்ட் வணங்கணும். எப்பவுமே தரையில தீபத்தை வச்சு ஏத்தக்கூடாது.
ம்.
ஒரு இலையோ இல்லைன்னா ஒரு தட்டோ பலகையோ வச்சுதான் ஏத்தணும்.
ஒரு பலகையோ. ம்.
deepam ஏத்துற நேரம்ன்றது ரொம்ப முக்கியமானது. எப்படி ஒரு கல்யாணத்துக்கு முகூர்த்தம் குறிக்கிறோமோ அதே போல deepam ஏத்துறதுக்கு ஒரு முகூர்த்தம் இருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னாக்கா சூரிய உதயம். நம்ம இப்ப 6 மணின்னு சொல்லிட்டு இருக்கோம்.
ம்.
ஆனா பஞ்சாங்கம் எடுத்தீங்கன்னா இன்னைக்கு சூரிய உதயம் 6:20.
6.
அந்த மாதிரி சூரிய உதய நேரம் தெரிஞ்சிருச்சு அப்படின்னாக்கா, இல்லைங்க எங்களுக்கு பஞ்சாங்கம்லாம் தெரியாதுங்க, கரெக்டா ஒரு பொதுவா சொல்லுங்க அப்படின்னாக்கா 5:45லேருந்து 6:45. சாயங்காலம் அதே 5 சந்தியா வேலை 5:45லேருந்து 6:45.
ம். ம்.
இந்த நேரத்தை குறிச்சிக்கோங்க. நான் இன்னைக்கு 5:50க்கு விளக்கேத்திட்டேன். தொடர்ந்து 48 நாள் அந்த 5:50க்கே ஏத்துங்க. அந்த பெண்ணுக்கு வரன் வந்தே ஆகும். இழுப்பனையோட சக்தி என்ன தெரியும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீட்டில் வந்து 5 கலந்த எண்ணெய் deepam ஏத்துறாங்க, அதுல இழுப்பெண்ணையோட அளவு அதிகமாக இருந்துச்சுனாக்கா வரக்கூடிய நபர்களா இந்த வீட்டில் இவ்வளோ நல்லா இருக்கே, எனக்கு மட்டும் இவ்வளோ கஷ்டங்கள் இருக்கேன்னு அவங்க மனசுல நினைச்சிட்டா அந்த deepam இழுத்துரும்.
இப்ப சில பேர் வந்துட்டு சொல்லுவாங்க, உங்களுக்கு இந்த விஷயம் நடக்கணுமா, இந்த கோவில்ல போய் இந்த திசையில இந்த மாதிரி deepam போடுங்க அப்படிங்கிறத சொல்லுவாங்க. தீபங்கள் ஏத்தும் போது ஏதாவது முக்கியமா மந்திரங்கள் இருக்கா? இந்த மந்திரம் சொல்லிதான் deepam ஏத்தணும்னு ஏதாவது வழிமுறை இருக்கா?
கண்டிப்பா இருக்கு. deepam ஏத்தும் போது வந்து ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா தீபத்துக்குன்னு ஒரு தேவதை இருக்கா, தீப ஜோதின்னு அவ பேரு.
ம்.
அந்த தேவதையை ஃபர்ஸ்ட் வணங்கணும்.
ம்.
ஃபர்ஸ்ட் எப்பவுமே வந்து deepam ஏற்றும் போது பாத்தீங்கன்னா அந்த எப்பவுமே தரையில தீபத்தை வச்சு ஏற்றக்கூடாது.
ம்.
ஒரு இலையோ இல்லைன்னா ஒரு தட்டோ பலகையோ வச்சுதான் ஏற்றணும்.
ஒரு பலகையோ. ம்.
அப்போ அந்த தீபம்னு ஒன்று ஏற்ற உட்கார போறீங்க அப்படின்னா முதல்ல அந்த விளக்குக்கு ஒரு பூ வைக்கணும்.
ம்.
அதான் லட்சணம்னு அர்த்தம்.
ஆ.
லட்சணமா இருக்கணும் அந்த deepam பார்க்கறதுக்கு.
ம்.
விளக்கு பூவை வச்சுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு திரி போட்டுட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து உங்களோட குலதெய்வத்தோட பேரை 3 வாட்டி சொல்லணும்.
ம்.
அடுத்து இந்த தீபத்தை கையெடுத்து கும்பிடணும். உன்னை நான் ஏற்ற போகிறேன், இந்த குடும்பத்துக்கோ சரி இந்த இடத்துக்கோ சரி உன்னுடைய அனுகூலம் வந்து மிக சிறப்பான அனுகூலமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதியே நமோ நமக சொல்லி தீபத்தை ஏற்றணும்.
ம். ம்.
ஓகே.
ஓம் ஒளி தரும் மகாலட்சுமி தேவியே நமோ நமக சொல்லிட்டு தீபத்தை ஏத்தணும்.
ம்.
அந்த தீபத்தை ஏத்துனும் போது பாத்தீங்கன்னா நிறைய கோவில்ல வந்து பாத்தீங்கன்னா தீபம் ஏத்தும் போது சங்கு ஊதுவாங்க.
ம்.
அந்த தீபத்துக்கு அவ்வளோ பவர், அந்த தெய்வத்துக்கே உயிர் கொடுக்குற மாதிரி அது.
பவர். ம். ம்.
அந்த தீபத்தை ஏத்திட்டு கையெடுத்து கும்பிட்டுட்டு அதன் பிறகு வந்து நம்மளோட வேலைகள் செய்யலாம்.
ம்.
எப்பவுமே வந்து விளக்கு தேய்க்க முடியுதோ தேய்க்க முடியும், சுத்தமா தொடச்சி வச்சு ஒரு பொட்டு வச்சு அந்த அந்த தீபம் ஏத்துறதுக்கு அந்த லட்சணமா இருக்கணும், அதுதான் முக்கியம்.
ம். ம். ம்.
அதே போல விளக்கை வந்து குளிர வைக்க போகும்போது பாத்தீங்கன்னா ஓம் ஸ்ரீ சாந்த சொரூபிணியே நமோ நமக சாந்தி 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 சொல்லிட்டு குளிர வைக்கணும்.
ம். ம். ஓகே.
இந்த ரெண்டு விஷயத்த மட்டும் முறையா செஞ்சாலே அந்த தீபஜோதி அந்த வீட்டிலே வாழுவா.
ம். ம்.
அந்த தீபஜோதியோட வேலை என்ன தெரியுங்களா? இப்ப நம்ம சொல்லுவோம், ஒரு வார்த்தை சொல்லும் போது ததிஸ்துன்னு ஒரு தேவதை இருக்கும், நல்லா இருக்க மாட்டேன் சொல்லாதடா, அந்த ததிஸ்துன்னு அது சொல்லிடுச்சுன்னா பளிச்சிடும்னுவாங்க.
ம். ம். ஆமா. கண்டிப்பா.
அதே போலதான் அந்த எந்த மாதிரியான நெகட்டிவ் வேர்ட்ஸா இருந்தாலும் இந்த தீபஜோதி இருக்கக்கூடிய இடத்துல அந்த தீபம் ஏத்தும் போது இருக்கக்கூடிய ஜுவாலை, அந்த கருப்பு ஜுவாலை இருக்குன்னா அவ்வளோ நெகட்டிவ் எனர்ஜி ரிமூவ் பண்ணுதுன்னு அர்த்தம்.
ம். ம்.
ஒரு சில வீட்டுல அப்படியே அழகா குத்து வச்சு வச்ச மாதிரி மல்லி மொட்டு மாதிரி இருக்கும், அந்த வீட்டுல அவ்வளோ பாசிட்டிவ் எனர்ஜி இருக்குன்னு அர்த்தம்.
ஏறி. ஆமா, ஆமா. ஓகே.
ஸோ ஒரு சிலர் வந்து அங்க லட்சணங்கள் பார்ப்பாங்க, முக லட்சணம் பார்ப்பாங்க.
ஆ.
என் வீட்டுல எரியிற தீப லட்சணத்தை பார்த்துட்டாலே இறைவன் எந்த அளவு அந்த இடத்துல இருக்காருன்னு சொல்லிடலாம்.
ம்.
அதுதான் அந்த இடத்துல இருக்கக்கூடிய விசேஷங்கள்.
ஓகே. முக்கியமா பார்த்தா நிறைய வீடுகள்ல வந்து காலையில எழுந்த உடனே தீபம் ஏத்துவாங்க. 4 மணிக்கு 6 மணிக்குள்ள சூரிய உதயம் இருக்கும்போது ஒரு தீபம் ஏத்துவாங்க. ஈவினிங் பார்த்தா அதே 6 மணி தான், 6 to 6 மணிக்குள்ள, 6 to 7 மணிக்குள்ள வந்துட்டு தீபம் ஏத்துவாங்க. கரெக்டா தீபத்தை எந்த நேரத்துல ஏத்தணும்?
தீபம் ஏத்துற நேரம்ன்றது ரொம்ப முக்கியமானது. எப்படி ஒரு கல்யாணத்துக்கு முகூர்த்தம் குறிக்கணுமோ அதே போல தீபம் ஏத்துறதுக்கு ஒரு முகூர்த்தம் இருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னாக்கா சூரிய உதயம், நம்ம இப்ப 6 மணின்னு சொல்லிட்டு இருக்கோம்.
ம்.
ஆனா பஞ்சாங்கம் எடுத்தீங்கன்னா இன்னைக்கு சூரிய உதயம் 6:20.
6:30. ஆ.
அந்த மாதிரி சூரிய உதய நேரம் தெரிஞ்சிருச்சு அப்படின்னாக்கா, இல்லைங்க எங்களுக்கு பஞ்சாங்கம்லாம் தெரியாதுங்க, கரெக்டா ஒரு பொதுவா சொல்லுங்க அப்படின்னாக்கா காலைல 6 மணின்னு எடுத்துக்கிறீங்கன்னா அந்த 6 மணிக்கு முன்னாடி 48 நிமிஷம், அடுத்த 48 நிமிஷம், இந்த 48 48 இருக்கக்கூடிய இந்த நேரத்துல தீபம் ஏத்துறது லட்சுமி யோகத்தை தரும்.
ம்.
என்ன நினைச்சு ஏத்துறமோ அது சத்தியமா பலிக்கும். அது சத்தியத்துக்கு உண்டான நேரம்.
ஓகே. இன்னொரு தடவை அந்த நேரத்தை வந்து மக்களுக்கு தெளிவா.
6 மணிக்கு முன்பு 45 நிமிஷம், பின்பு 48 நிமிஷம்.
பின். ம்.
இந்த 48 48 நிமிஷம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதுலயும் இன்னும் எக்ஸாக்டா சொல்லணும்னாக்கா 5:45லேருந்து 6:15, அதாவது உதயமும் உதித்து நிற்கக்கூடிய நேரமும்.
ம். ம். ம்.
இதை வந்து கோதுளி முகூர்த்தம்னு சொல்லுவாங்க.
ம்.
கோதுளி முகூர்த்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா 1000 பசுமாடுகள் நடந்து சென்ற ஒரு யோகத்தை தரக்கூடியது.
ம்.
அந்த நேரத்துல இப்ப வீட்டுல ஒருத்தவங்க கல்யாணம் ஆகல, சரி பொண்ணு கல்யாணம் ஆகல, நாங்க எல்லா பரிகாரமும் பண்ணிட்டோம்.
ம்.
என்ன நான் என்ன சொல்றேன்னா, இந்த நேரம் காலையில 5:45லேருந்து 6:45, சாயங்காலம் அதே 5 சந்தியா வேலை 5:45லேருந்து 6:45, இந்த நேரத்தை குறிச்சிக்கோங்க.
ம். ம். ம்.
நான் இன்னைக்கு 5:50க்கு விளக்கேத்திட்டேன்.
ம்.
தொடர்ந்து 48 நாள் அந்த 5:50க்கே ஏத்துங்க.
ம்.
அந்த பெண்ணுக்கு வரன் வந்தே ஆகும்.
ம்.
இல்லையா? எதனால எந்த கர்மானால அந்த பெண்ணுக்கு இன்னும் வரன் அமையலன்ற தெளிவு கிடைக்கும். இது வந்து என்னோட கிளைண்ட்ஸ்லேருந்தே சரி, நிறைய பேருக்கு சிம்பிளா முடிஞ்ச விஷயங்கள்.
ம்.
வேற இடத்துல போயிட்டு 1 லட்சம் 2 லட்சம் ஹோமங்கள் பண்ணி கோவிலுக்கு போய் ஐயோ அப்பா வேலைக்கு லீவை போட்டு கஷ்டப்பட்டு அந்த போறதே ஒரு அவஸ்தையா போவாங்க.
ஆ.
அதெல்லாம் பண்ணிட்டு வந்துட்டேங்க, என்னால இதுக்கு மேல பண்ண முடியாதுங்க. ஒன்றும் வேணாம், இந்த நேரத்துல deepam போடுங்க.
ம்.
48 நாள் சங்கல்பம் வச்சு போடுங்க.
ம்.
சத்தியமா நீங்க என்ன நினைச்சீங்களோ அது ஜெயிக்கும்.
ம்.
அது சத்தியத்துக்கு உண்டான பிரம்ம முகூர்த்த நேரம் சொல்லக்கூடியது.
ம். ம்.
எந்த தோஷமும் இல்லாத நேரம். புரியுதுங்களா? சில பேர் சொல்லுவாங்க வியாழக்கிழமை 6, 7:30 யமகண்டமா, அந்த 5:45லேருந்து 6:15 இந்த நேரம் deepam ஏற்றும் போது நிச்சயமாக நினைத்தது நடக்கும்.
ஆ. ம்.
ஸோ வீட்டில் deepam ஏத்துறாங்க அப்படின்னு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா காலையில் 6 மணிக்கு deepam ஏற்றலாம்.
ம். ம்.
ஏற்றுறது சிறப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். இல்லை ஒர்க் டென்ஷன், நாங்கள் 7 மணிக்கு தான் எந்திரிப்போம் அப்படின்னா அந்த நேரத்துக்கு ராகு காலமோ யமகண்டமோ இல்லாத நேரமாக இருக்கணும். அப்போ ஒரு பூவை வச்சுட்டு deepam ஏற்றுறது சிறப்பை தரும்.
ஓகே.
ஆனால் நாங்கள் வளர்ச்சி அடையணும், வெற்றி கிடைக்கணும், என் குடும்பம் ஒத்துமையாக இருக்கணும், என் வம்சாவளி நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க காலையில் 6 மணிக்கு முன் 48 பின் 48 deepam ஏற்றுறது சிறப்பு. சாயங்காலம் 5:45லேருந்து 6:15 இந்த நேரத்தில் deepam ஏற்றுறது சிறப்பை தரும்.
6:15. ஆ. ஒருவேளை சில பேர்னால வந்துட்டு வீட்ல இருக்கலாம், அவங்க வேலைக்கு போயிருக்கலாம், அவங்கனால வந்து deepam ஏத்த முடியாம இருக்கலாம். வந்ததுக்கு அப்புறம் ஏத்தலாமா?
தாராளமாக ஏற்ற சொல்லுங்க.
ம்.
என்ன ஒன்று ஏற்றுற நேரம் வந்து இந்த நேரமாக இருந்தால் சிறப்பு.
ம்.
அப்படி இல்லாத பட்சத்துக்கு ஏற்றக்கூடிய நேரத்தில் ராகுகாலம் யமகண்டம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. குரு உரையோ சுக்கிர உரையோ இருக்கிறதா பார்த்துக்கோங்க. அது ஒரு பலனை கொடுக்கும். சில வீட்டுகளில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 24 மணி நேரமும் deepam எரியும். அந்த deepam எரியறது வந்து சங்கல்பம் வைத்து ஏத்துனா 3 நாட்கள், 21 நாட்கள், 48 நாட்கள். அதுக்கப்புறம் அதுக்கு சாந்தியை கொடுக்கணும். கொடுத்துட்டு திரும்ப deepam ஏற்றணும்.
ஓகே.
ஒரு சிலர் வந்து அப்படியே அந்த விளக்கே தீஞ்சு போற அளவுக்கு வச்சுக்குவாங்க.
ஆமா, ஆமா.
அந்த விளக்கே தக தகன்னு கொதிக்கும், தீப தேவதை அங்க கதறுவா.
ம்.
அப்படிலாம் கிடையாது. நான் சங்கல்பம் வச்சிருக்கேங்க, அணையா deepam போடுறேன்னு 3 நாளா, 21 நாளா, 48 நாளா முடிச்சிடுங்க.
ம்.
முடிச்சுட்டு அதுக்கு சாந்தியை கொடுத்து அதுக்கு வணங்குங்க.
ம்.
அதுக்கப்புறம் திரும்ப ஏத்துங்க. அது வந்து வெற்றியை கொடுக்கும்.
ஓகே. ஓகே. இப்போ வந்துட்டு இவ்வளோ நேரம் வந்துட்டு எந்த நேரத்துல வந்துட்டு நம்ம தீபத்தை ஏத்தணும் அப்படிங்கிற விஷயம் கேட்டு தெரிஞ்சுட்டோம். அது நிறைய பேருக்கு தெரியாம இருந்திருக்கும், நிறைய குழப்பம் இருந்திருக்கும். இப்போ அவங்க ஒரு தெளிவுக்கு வந்திருப்பாங்க.
தீபங்களுக்கு எந்த மாதிரியான எண்ணெய் வகைகளை யூஸ் பண்ணணும், எந்த எண்ணெயில deepam ஏத்தணும்?
நல்ல கேள்வி. இப்ப எல்லாருமே 5 வகை எண்ணெய்ன்னு சொல்லி வாங்கி ஏத்திடுறாங்க.
நிறைய ப்ராடக்ட்ல விற்க வேற செய்யறாங்க, தேடி தேடி வேற போய் வாங்கிக்கிறாங்க. அதான் அந்த ஒரு குழப்பம் இருக்கு. ஏன்னா அந்த காலத்துல எல்லாம் எனக்கு தெரிஞ்சே எங்க அம்மா எல்லாம் வந்துட்டு எங்க வீட்டுல பார்த்தா ஒண்ணு வந்துட்டு நல்லெண்ணெய் deepam போட்டிருக்காங்க, இல்லைன்னா விளக்கெண்ணெய் deepam போட்டிருக்காங்க. மிஞ்சி போனா அப்போல்லாம் வந்து நெய் தீபமே வந்துட்டு போட்டா கோயில்கள்ல தான் போடுவாங்க. இப்போ கொஞ்சம் எல்லா வசதி வாய்ப்புகள் வந்ததுக்கு அப்புறம் நெய் deepam போடுறது நான் பார்த்திருக்கேன். இப்ப சமீப காலமா பார்த்தா அதிகமா வந்துட்டு 5 எண்ணெய் கலக்கின, ஐ மீன் சேர்ந்த எண்ணெய், இந்த எண்ணெயில தான் deepam ஏத்தணும். கோவிலுக்கே வந்துட்டு அந்த எண்ணெயை தான் வாங்கி வந்து கொடுக்குறாங்க. கோயில்ல எண்ணெய் வாங்கி கொடுங்கன்னு ஏதாவது சொல்லியிருந்தா அந்த எண்ணெய் தான் வாங்கி கொடுக்குறாங்க. எந்த எண்ணெயில தான் வந்துட்டு deepam போடணும், எந்த எண்ணெயில போட்டா நல்லது?
இப்ப இந்த 5 எண்ணெய்ன்னு விற்கிறது வந்து அதுல 5 எண்ணெய் கலந்துருக்கான்றது ஒரு கேள்விதான் இருக்கும்.
ம் ம்
ஸோ அது நம்மளுக்கு தேவையில்லாத விஷயம். ஆனா வந்து பாத்தீங்கன்னா 5 எண்ணெய் deepam வந்து இருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னாக்கா தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், இழுப்பெண்ணெய், விளக்கெண்ணெய், நெய், இந்த 5 தான்.
ம்
இந்த 5லுமே வந்து பாத்தீங்கன்னா நெய் வந்து 50% இருக்கணும், நல்லெண்ணெய் வந்து 25% இருக்கணும்.
ம்
மிச்சம் இருக்கிற 25% தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய் இருக்கணும். கடைசி 3லேருந்து 5% தான் இழுப்பெண்ணெய் இருக்கணும்.
ம்
இதுதான் கலக்கிற விதம், சரிங்களா? முடியாத பட்சத்துக்கு இருக்கிறவங்க ஒரு 1/4 கிலோ நெய் ஊத்துறாங்கனாக்கா ஒரு 1/4 கிலோ நல்லெண்ணெயை சேர்த்துக்கிட்டு மிச்சத்தை இருக்கிறதுல, ஆனால் கடைசி இழுப்பெண்ணெய் வந்து 50 ml இல்லை 25 ml தான் இருக்கணும்.
ம்.
இழுப்பெண்ணையோட சக்தி என்ன தெரியும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீட்டில் வந்து 5 கலந்த எண்ணெய் deepam ஏற்றுறாங்க, அதில் இழுப்பெண்ணையோட அளவு அதிகமாக இருந்துச்சுனாக்கா வரக்கூடிய நபர்களா இந்த வீட்டில் இவ்வளோ நல்லா இருக்கே, எனக்கு மட்டும் இவ்வளோ கஷ்டங்கள் இருக்கேன்னு அவங்க மனசுல நினைச்சிட்டா அந்த deepam இழுத்துரும்.
ஓ, ஓகே ஓகே.
இழுப்பெண்ணெய் வந்து ரேவதி நட்சத்திரத்துக்கு உண்டான மரம், அது சனீஸ்வரர் பிறந்த நட்சத்திரம்.
ம் ம்
ஒரு துக்கப்படுறத இழுத்து கொடுத்துரும் அது.
ம் ம்
அதனாலதான் இழுப்பெண்ணையோட அளவு வந்து ரொம்ப கம்மியா இருக்கணும்.
ம்
ஸோ இதுதான் 5 எண்ணெயோடைய விஷயங்கள்.
ம்
இதுல வந்து பாத்தீங்கன்னா நெய் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா வீட்டுல செல்வ வளர்ச்சி, அமைதி, சாந்தம், ஒரே டென்ஷனாவே இருக்குங்க வீட்டுல, சண்டையாவே இருக்குதுங்க, பரபரப்பாவே இருக்கு, ஆனா ஒண்ணுமே பிரயோஜனம் இல்லை.
ம்
நெய் deepam ஏத்துங்க, அந்த இதை எல்லாத்தையுமே டெம்பரை கம்மி பண்ணி கொடுத்துரும், சாந்தமாகி கொடுத்துரும், ஒரு விஷயத்தை நிதானிச்சு ஹேண்டில் பண்ற விதத்தை கொடுத்துரும்.
ம் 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 ம்
அதான் நெய்யுடைய பலனுங்க. ஃபர்ஸ்ட் பணத்தை சேர்த்து கொடுத்துரும், குருவுடைய ஆதிக்கம் அது நிறைஞ்சது, பசுமாட்டுடைய நெய் அது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னாக்கா நல்லெண்ணெய் ஆரோக்கியத்தை கொடுக்கும்.
ம் ம்
ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து ஆரோக்கியத்தை அதிகரிச்சு கொடுக்கும். ரெண்டாவது வந்து தெளிவான மைண்ட் செட்டப்பை ஏற்படுத்தி கொடுத்துரும்.
ம்
அதுதான் வந்து நல்லெண்ணெய். அடுத்தது வந்து தேங்காய் எண்ணெய் வசீகரத்தையும் மன ஆரோக்கியத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும்.
ம்
ஒரு ஒரு திடமான ஒரு எய்ம் இருக்கு அப்படின்னா அது தேங்காய் எண்ணெய் இருக்கக்கூடிய இடத்துல. அதனால தான் பாருங்க இன்ன வரைக்கும் நம்ம தலைக்கு தேய்க்கிறது தேங்காய் எண்ணெய்.
தேங்காய் எண்ணெய்.
மைண்டை வந்து ரிலாக்ஸேஷனும் ஒரு எய்ம் பண்ற விஷயத்த சக்சஸும் ஏற்படுத்தி கொடுக்கும்.
ம். ம்.
அதுதான் தேங்காய் எண்ணெயோடைய சிறப்பு.
ம்.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இழுப்பெண்ணெய் சகல காரியங்களையும் வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் அதோட அளவை ரொம்ப கம்மியாக தான் பயன்படுத்தணும் இழுப்பெண்ணெயுடைய தன்மை.
ம்.
அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா விளக்கெண்ணெய் பேர் புகழை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ம்.
ஒரு நான் கஷ்டப்பட்டு நான் ஒரு உத்தியோகத்தில் இருக்கேங்க, ஆனால் என் திறமைக்கு உண்டான மதிப்பே அங்கே இல்லை. வீட்டில் இருக்கேன், நான் எல்லாம் சமைச்சு போட்டு எல்லாம் பண்ணுறேன், ஆனால் யாருமே அப்ரிஷியேட் பண்ண மாட்டுறாங்க, ஒரு பொருட்டாவே இருக்கும். அந்த இடத்துல விளக்கெண்ணெயில deepam ஏற்றும் போது அவங்களோட திறமையும் சரி, ஒரு சக மனிதர்களோட மன ரீதியான விஷயங்களை வந்து புரிஞ்சிக்க முடியும்.
ம்.
அது ஒரு விஷயம் இருக்கு. அடுத்து பேர் புகழ் ஏற்படுத்தி கொடுக்கறதும் விளக்கெண்ணெய் தான். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா வேப்பெண்ணெய்.
ம்.
வேப்பெண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வேப்பெண்ணெய் மோஸ்ட்டாக வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க. ஆனால் ஒரு வீட்டில் ஒரு இறப்பு நடந்துருச்சு, அந்த இல்லையா வீட்டில் வந்து ஒரு துர்மரண சம்பவம் நடந்துருச்சு, வீட்டில் வந்து ஒரு கெட்ட சக்தி நடக்கிற மாதிரியே இருக்குது, எங்களால் முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதோட ப்ரொசீஜர் நிறைய இருக்குது. ஆனால் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அகலில் வந்து வேப்பெண்ணெயை ஊற்றி வீட்டுக்கு வெளியே வச்சு வேற ஏற்றிடுவாங்க. அது நைட்டு ஃபுல்லாக எரிய விடட்டும்னு நாங்கள் சொல்லிடுவோம். அது ஃபுல்லாக நைட்டு ஃபுல்லாக எரிஞ்சு இதானதுக்கப்புறம் அந்த விளக்கை எடுத்துகிட்டு போய் கடல்லையோ ஆற்றுலையோ போட சொல்லிடுவோம்.
ம்.
அது போட்டதுக்கப்புறம் அந்த துர்சக்தி அந்த வீட்டை விட்டு விலகிடும்.
ம்.
அது அது அதோட ப்ரொசீஜரில் அதுக்கு வேப்பெண்ணெய் தேவை.
ம்.
அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆமணக்கு எண்ணெய், அதுதான் விளக்கெண்ணெய், அது ரெண்டும் ஒன்று தான்.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வத்தை வீட்டுக்குள்ளே வர வைக்கிறதுக்கு இவர் தான் தேவை.
ம்.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த மாட விளக்குன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது காவல் விளக்குன்னு வாங்க. அதில் வந்து இந்த எண்ணெய் தான் பயன்படுத்துவாங்க. ஸோ வந்து முக்கியமாக வந்து எந்தெந்த எண்ணெய்ங்க யூஸ் பண்ணக்கூடாதுன்னா, இப்போ நிறைய பேர் வந்து வித்தியாசமாக பலன் சொல்கிறேன்னு சொல்லிட்டு கடுகெண்ணெயிலெல்லாம் விளக்கேற்ற சொல்கிறாங்க.
ம்.
அதெல்லாம் வந்து படு கஷ்டத்தை கொடுத்துரும். அந்த வீட்டில் இப்போ இருக்கிறவங்களுக்கு ஸ்கின் அலர்ஜி அதிகம் கொடுத்துரும், குஷ்டத்தை கொடுத்துரும்.
ம். ஓகே. ஓகே.
இது ஃபஸ்ட்டு பயன்படுத்தவே கூடாத எண்ணெய் வந்து கடல் எண்ணெய், கடுகெண்ணெய், பாமாயில், இந்த 3 எண்ணெய்களும் எந்த காரணம் கொண்டும் ஒரு ஹோமத்துலேயோ சரி ஒரு தீபத்துலேயோ சரி, நிறைய பேர் கேட்பாங்க இதெல்லாம் யாராவது போடுவாங்களா ஹோமத்தில் சொல்லு.
ம். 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 ம்.
சில இடங்கள்ல மறைமுகமாக நடக்குது அது.
ம்.
கண்டிப்பாக இந்த 3 எண்ணெய்களை பயன்படுத்தவே கூடாது.
ம்.
நீங்கள் வந்து ஒரு நெய் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பிராண்டடான ஒரு நெய் வாங்குறீங்க, அதை வந்து நீங்கள் ஒரு 3 மாதத்துக்கு தனியாக வச்சுக்கோங்க, வெள்ளையாயிடும். அது டால்டா பாமாயிலுக்கு வந்துடும்.
ம். ம். கண்டிப்பா.
பசு நெய்யை வந்து இன்னமும் எங்கள் வீட்டிலலாம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் மாமியார் வந்து பசுமாட்டு பாலை வாங்கி வாயை கட்டிட்டு அது ப்ரொசீஜர் பண்ணுவாங்க. கட்டிட்டு அதுலேருந்து வெண்ணெய் எடுத்து அதுலேருந்து நெய் எடுத்து பாட்டிலில் ஊற்றி வைப்பாங்க. அதுதான் deepam ஏற்றுறதே எங்கள் வீட்டிலலாம்.
ம். ம்.
ஸோ அந்த ப்ரொசீஜரில் பண்ணும்போது குடும்பமும் சரி நம்மளுக்கும் சரி மன தெளிவு மகிழ்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கும்.
ம்.
ஸோ ஒரு நெய் நீங்கள் ரெகுலராக வாங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா ஃபஸ்ட்டு வாங்கி ஒரு 2 மாதத்துக்கு வச்சு பாருங்கள், வெள்ளை ஆயிடுச்சுனாலே அது பாமாயில் டால்டா தான் அது.
சுத்தமான நெய்யா வாங்கி ஏற்றி பாருங்க. ஒன்றும் இல்லை. சரி, இப்போ நான் சொல்கிறேனே, நீங்கள் சில பேர் தெரியாதவங்க கேட்குறீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு புது அகல் வாங்குங்க, நல்ல நெய் எடுங்க, deepam ஏற்றுங்க. அந்த தீபத்தை பார்த்துட்டு அன்னைக்கு நாள் உங்களோட போக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க.
ம்.
சேஞ்சஸ் தெரியும். இவ்வளோ நாளாக தெரிந்த நபர்களே அவங்களோட சுயரூபம் தெரிய ஆரம்பிக்கலாம். ஒரு பயணத்துல செல்லும் போது விபத்து இருக்குன்னா அந்த விபத்துல இருந்து எப்படி காப்பாற்றப்படுறீங்கன்றது ஒரு நெய் தீபத்துல இது தெரிஞ்சிருமானா தெரியும் கண்டிப்பா.
ம். ம்.
நெய் தீபத்தை ஏற்றும் போது குலதெய்வத்தை 3 வாட்டி சொல்லிட்டு ஏத்துங்க. அந்த வீட்டுக்கும் சரி உங்களுக்கும் சரி ஒரு பாதுகாப்பு வளையம் ஏற்படுத்திக்கணும்.
ரொம்ப நன்றி.
நன்றி.